Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ரீபேக்கிங் இல்லை ஒரு ரீசெல்லிங் பிஸ்னஸ் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தொடங்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்கன்னா, ஸோ நீங்கள் தாராளமாக இந்த தொழில் நீங்கள் எடுத்து ரன் பண்ண முடியும். அது என்னென்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு போய் ஷேர் பண்ண முடியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிஷ், அதாவது கருவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க இது. ஸோ இந்த கருவாடு பிஸ்னஸ் நம்ம எப்படி ரன் பண்ண போகிறோம், இதுக்கு நமக்கு தேவையான பொருள் நம்ம எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். இந்த கருவாடு தொழில் வந்து நம்ம ரீபேக்கிங் ஆகவோ இல்லை வந்து ஒரு ரீசெல்லிங் ஆகவோ நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இது ரீபேக்கிங் பார்க்குறப்ப நீங்கள் ஹோல்சேலில் பல்காக வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கருவாடுன்னு பார்க்குறப்ப அதில் வந்து நமக்கு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது, ஏகப்பட்ட வந்து ஃபார்ம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு ஒரு ஒரு ரேட்டும் வந்து ஒரு ஒரு வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து வேரி ஆகும். ஸோ இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் ரெண்டு விதமாக வந்து பண்ண முடியும். ஒன்று வந்து B2B, அதாவது ஒரு பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா B2C, டேரெக்டாக வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து நீங்கள் டார்கெட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு B2Bயாக பண்ணுறீங்கன்னா, ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு கைமாற்றி விட்டுற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். B2Cயாக பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டேரெக்டாக ஒரு கஸ்டமருக்கு ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நீங்கள் பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பிராண்ட் நேமில் கூட நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இதோட ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 100 ரூபாய் நீங்கள் அந்த முதலீடு போடுறீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு 250 ரூபாய் வந்து உங்களுக்கு லாபம் வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். ஸோ மார்க்கெட்டிங் பொறுத்தவரை எப்படிலாம் நம்ம சேல்ஸ் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நீங்கள் ஒரு வீக்லி பேசிஸ் இல்லை ஒரு டெய்லி பேசிஸாக வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ வீக்லின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக எல்லா ஊர்களையும் வந்து ஒரு மார்க்கெட்னு கண்டிப்பாக இருக்கும். வீக்லி மார்க்கெட், டெய்லி மார்க்கெட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சந்தைகளை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ரீட் மார்க்கெட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தினம் தினம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து ஸ்ட்ரீட் மார்க்கெட்டிங் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு வேன் வச்சுட்டோ இல்லை ஒரு வண்டி பேசிட்டோ, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஸ்ட்ரீட் மார்க்கெட்டிங் ரன் பண்ண முடியும். நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழில்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரி கருவாடு பிஸ்னஸ்ன்னு பார்க்குறப்ப நிறைய பேர் வந்து இது ஆன்லைனாக கூட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்கன்னா, ஸோ நீங்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்து டெவலப் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். இப்போ இந்த ட்ரைடு ஃபிஷ் எல்லாமே நீங்கள் எங்கே எடுக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு, அதாவது ஒரு மண்டி ரேட்டுக்கு நீங்கள் வந்து எடுக்கலாம். எங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊர்களையும் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபிஷ் மார்க்கெட் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மண்டி ரேட் இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கருவாடுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எங்கே கம்மியாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கடல் சைடு இருக்கக்கூடிய ஊர்களில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே வந்து கம்மியாக கிடைக்கும். சென்னையில் வந்து உங்களுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. இந்த கருவாடு பிஸ்னஸில் ஒரு புதுமையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கருவாடை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பிக்கல் செய்கிறாங்க. அதாவது ஊறுகாய், கருவாடு ஊறுகாய்னு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதை வந்து எப்படி செய்கிறாங்கன்றதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பிக்கல்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான்வெஜ் பிக்கல்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ட்ரெண்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ட்ரை பண்ண முடியும். ஒரு குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ்ன்னு சொல்ல முடியும். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த தொழில் நீங்கள் ரன் பண்ண முடியும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.